இந்தியா-பாகிஸ்தான் மோதலை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் 8 முறை தெரிவித்த பிறகும் பிரதமர் மோடி அதை மறுக்காதது ஏன் என காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகள் நடத்திய தாக்குதல் முடிவுக்கு வருவதாக 4 நாட்களுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் தாக்குதலை நிறுத்திக் கொள்வதாக தெரிவித்தன. இதனிடையே இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடன் வர்த்தகத்தை முன்வைத்து மோதலை நிறுத்தியதாக டிரம்ப் கருத்து தெரிவித்தார். டிரம்பின் கருத்துக்கு எதிர்க்கட்சிகளிடையே விமர்சனம் எழுந்த நிலையில் மோதல் குறித்து மட்டுமே அமெரிக்கா ஆலோசித்ததாகவும் வர்த்தகம் தொடர்பாக எதுவும் பேசவில்லை என்றும் இந்திய வெளியுறவுத்துறை விளக்கம் அளித்தது. அதேபோல் இந்திய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தாக்குதலை நிறுத்துமாறு பாகிஸ்தான் கெஞ்சியதால் மட்டுமே தாக்குதலை நிறுத்தியதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். ஆனால் வர்த்தகத்தை முன்னிறுத்திதான் மோதலை நிறுத்தியதாக டிரம்ப் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வந்தார். இந்நிலையில் நேற்று மாலை வெள்ளை மாளிகையில் தென்னாப்பிரிக்க அதிபர் உடனான சந்திப்பின் போது பேசிய டிரம்ப் வர்த்தகத்தை முன்வைத்து இந்தியா பாகிஸ்தான் மோதலை நிறுத்தியதாகவும் பாகிஸ்தானில் சிறந்த தலைவர்கள் இருக்கிறார்கள், மோடியும் சிறந்த மனிதர் என பேசியிருந்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மோதலை நிறுத்தியதாக கடந்த 11 நாட்களில் 8 முறை அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் அவரது நண்பரான பிரதமர் மோடியும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் அமைதியாக இருக்கின்றனர். பிரதமர் மோடியை பாராட்டும் டிரம்ப் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பையும் பாராட்டுகிறார். இதன் பொருள் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே மட்டத்தில் இருக்கிறது என்பதுதான். இதனை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பிரதமர் ஏன் அமைதியாக இருக்கிறார்? பிரதமர் கண்டிப்பாக பதிலளிக்க வேண்டும். இந்த விவகாரத்தை திசை திருப்பக்கூடாது என்றும் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்தார்.